நபியே, அல்லது ஒரு கிராமத்தின் மீது சென்றவரைப் போல் நீங்கள் பார்த்திருக்கின்றீரா? அவர் அக்கிராமத்தில் உள்ள வீடுகளின் முகடுகளெல்லாம் இடிந்து பாழாய் கிடக்க கண்டு, இவ்வூர் மக்கள் இவ்வாறு அழிந்து இறந்த பின் அல்லாஹ் இதனை எவ்வாறு உயிர்ப்பிப்பான் என்று கூறினார். ஆகவே அவருடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் அவரை நூறு ஆண்டுகள் வரையில் மரணிக்கச் செய்து பின்னர் அவரை உயிர்ப்பித்து அவரை நோக்கி, இந்நிலையில் நீங்கள் எவ்வளவு காலம் இருந்தீர்கள் என கேட்க, ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறிது பாகம் இருந்தேன் என கூறினார். அதற்கு அவன், அல்ல, நீங்கள் நூறு ஆண்டுகள் இந்நிலையில் இருந்தீர்கள். இதோ உங்களுடைய உணவையும் உங்களுடைய பானத்தையும் பாருங்கள், அவை இதுவரை கெட்டுப்போகவில்லை. ஆனால் உங்களுடைய கழுதையை பாருங்கள், அது செத்து மக்கி எலும்பாக கிடக்கின்றது. இன்னும் உங்களைப் போல் சந்தேகிக்கும் மனிதர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக ஆக்குவதற்காக கழுதையின் எலும்புகளையும் நீங்கள் பாருங்கள், எவ்வாறு அவைகளை கூடாக சேர்த்து அதன் மீது மாமிசத்தை அமைக்கின்றோம் என்று கூறி அவ்வாறே உயிர்ப்பித்து காட்டினான். இவை அனைத்தும் அவர் முன் தெளிவாக நடைபெற்ற போது அவர், நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் மிக பேராற்றலுடையவன் என்பதை நான் உறுதியாக அறிந்து கொண்டேன் என்று கூறினார்.